மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான செகண்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. செகண்ட் ப்ரமோலேயே வந்து காலையிலே வந்து நான் இப்படி ஒரு Sabariயை நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து Sabari வந்து பயங்கர கோபமாக இருக்காரு. ஸோ இவ்வளோ நாள் எங்கே Sabari போனீங்க, இந்த மாதிரி ஒரு கோபத்தை உள்ளே அடக்கி அடக்கி வச்சிருக்கீங்களா அப்படின்றதான் வந்து எனக்கு தோணிச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும் மக்களே. ஸோ பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Sabari அவர்கள் வந்து ரெண்டு பழத்தை எங்கேயோ வச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பழம்ன்றது மாதுளை பழம், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ரெண்டு மாதுளை பழம் இருக்க மாதிரி இவருக்கு ரெண்டு மாதுளை பழம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதுளை பழத்தை வந்து யாரோ ஒரு நபர் ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து Sabariயோட கான்செப்ட். யாரோ ஒழிச்சு வச்சிருக்காங்க. இப்போ எனக்கு அந்த பழம் வந்தே ஆகணும், அந்த பழம் இல்லைன்னா என்னால் வந்து மாத்திரை போட முடியாது, ஒரு ஹெல்த் இஷ்யூ எதாவது இருக்கு போல, அதனால் நான் மாத்திரை போனால் அந்த பழத்தை கொடுங்க கொடுங்கன்னு ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக வந்து கேட்டிருக்காரு. ஸோ கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம Aurora என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே Aurora பக்கம் தான் காட்டுறாங்க. Aurora என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பழத்தை எடுத்தாலும் எனக்கு தெரியும், நீ போ நான் வாங்கி தரேன் மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண மறுபடியும் கமருதீன் கூட பேசிகிட்டே இருக்காங்களா. ஸோ மறுபடியும் Sabari ரொம்ப டென்ஷனாக வரான். நீங்கள் யார் அந்த பழத்தை எடுத்தது, இந்த பழத்துலலாம் விளையாடாதீங்க, எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக மாத்திரை போட்டே ஆகணுன்ற மாதிரி வந்து Sabari ஸ்டாண்டிங்கில் இருக்கார். ஸோ நம்ம Aurora என்ன சொல்கிறாங்க, உனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தால் என்னோடய வாழைப்பழம் ரெண்டு இருக்குது, நீ சாப்பிட்டு மாத்திரை போட்டுற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அவருக்கு வந்து சப்போஸ் எமர்ஜென்சியாக இருக்கும், அதனால் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற வாழைப்பழத்தை நீங்கள் வந்து சாப்பிடுங்கிற மாதிரி வந்து நம்ம Aurora வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் கேட்டு வரேன்டா நீ போடா, நான் கேட்டு வரேன் நீ போடான்னு சொல்கிறாங்க. பட் ஆனாலுமே Sabari வந்து யார் என்னோட பழத்தை எடுத்தது, அந்த பழம் எடுத்தது யாருன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் சொல்லிட்டாங்களா Aurora வந்து பழத்தை சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. பட் அவருக்கு என்ன பிரச்சனைனா, இதை வந்து வேற யாரோ ஒழிச்சு வச்சிருக்காங்க. ஸோ யார் ஒழிச்சு வச்சாங்க எனக்கு தெரியுன்ற மாதிரி பயங்கரமாக யாரா ஒழிச்சு வச்சது, எனக்கு பசிக்குதுடா அந்த மாதிரி வந்து பயங்கரமாக கத்திட்டு இருந்தார். கத்தின உடனே வந்து வீட்டில் எல்லாருமே வந்து மிரண்டுட்டாங்க. Sabari என்ன இப்படி கத்திருக்கான், இது மாதிரிலாம் கத்த மாட்டானே அந்த மாதிரி பயங்கரமாக மிரண்டுட்டு எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ ஒரு மாதிரி ஆனாலும் மறுபடியும் என்ன பண்ணாங்க, Aurora வந்து ஆக்சுவலி அந்த பழத்தை வந்து Aurora தான் ஒழிச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து பப்ளிக்கில் உடைக்க முடியாதுல்ல. ஸோ பப்ளிக்கில் உடைச்சா அவங்களுக்கு மேலே தப்பாக போயிடும். ஆல்ரெடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒழிச்சு வச்சுனே இருக்காங்க. வியானா வந்து நிறைய விஷயங்களை ஒழிச்சு வச்சுட்டு தெரில தெரில தெரிலன்னு சொல்கிறாங்க. வியானா சுபிக்ஷாங்களாம் ஒழிச்சு வைக்கிறாங்க. ஸோ எங்கே நான் தான் இது ஒழிச்சு வச்சேன்னு சொல்லி Sabari சொன்னால் ஒரு மறுபடியும் வந்து எல்லாருமே என் மேலே வந்துடுவாங்க, எல்லாருமே என்னோட மைண்ட் செட்லாம் இருப்பாங்க, எது காணாமல் போனாலும் என் மைண்ட் செட்லாம் வருவாங்கன்ற கான்செப்டில் வந்து நம்ம Aurora வந்து அதை சொல்லாமல் நான் வந்து யார் நான் சொல்கிறேன் நீ போ போன்னு சொன்னாலுமே வந்து நம்ம Sabari வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டார், பயங்கரமான எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அந்த டைமில் எப்படி நம்ம சொல்ல முடியாது, நம்ம இங்கேருந்து என்னாலும் சொல்லலாம், பட் அந்த இடத்துல அவருக்கு எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு வந்து தெரியல. சாப்பிட்ற விஷயத்தில் விளையாடாதீங்கிற மாதிரி வந்து Sabari வந்து பயங்கரமாக எமோஷன் ஆகிட்டார். அதை வந்து யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த ஒரு சுச்சுவேஷன் அப்படியே நின்றுட்டே இருக்கிற Sabari.
டே காலைல வந்து மாத்திரை போன சொல்லின்னு இருக்கு, என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம Auroraக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தாலும் அவங்களால வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்ல முடியாது, நான் தான் ஏற்றுன்னு சொல்ல முடியாது, எங்கே இருக்கணும் காட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாதனால Aurora வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பயங்கரமாக வந்து எமோஷ்னல் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தெரியும் அவங்க வந்து என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஸோ ஓகே Sabari தானே அம்மா சொல்லிக்கலாம், ஒரு ப்ளேவாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. பட் வந்து ஃபுட்டு விஷயத்தில் பண்ணுறதால வந்து அவருக்கும் வந்து பயங்கரமான ஹை டெம்பர் ஆகிட்டார். ஃபுட்டு விஷயத்தில் வந்து மேக்ஸிமம் விளையாடாமல் இருந்திருக்கலாம். ஸோ வேறு எதனா திங்ஸ், ஏதோ ஒரு ஐடி கார்டு இல்லை வேறு ஏதோ திங்ஸ் கூட ஒழிச்சு வச்சிருந்தா பெருசாக தெரிஞ்சிருக்காது. பட் ஃபுட்டு விஷயத்தால வந்து Sabariயால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ Aurora பக்கம் பயமாக அழுதுட்டு இருக்காங்க. நம்ம Sabari வந்து வெளில உட்காந்து தலையில் கை வச்சுட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டு இருக்காரு. ரொம்ப அப்செட் ஆகிட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க இந்த மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து அவர் இருக்காரு, இவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ Aurora வந்து இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து யார்கிட்டையும் ப்ளே பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப பெருசாக கற்றுந்தால நம்ம செஞ்ச இப்போ மிகப்பெரிய தவறுன்ற மாதிரி வந்து Aurora realise பண்ணுவாங்க. ஸோ ரியலைஸ் பண்ணிட்டு ஒரு வேளை Sabari போயிட்டு நான் தான் பண்ணேன் Sabariன்றதை ஒத்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து Aurora வந்து எது வந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசி ஸ்ட்ரைட்டாக வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒத்துக்கிற ஒரு பர்சன் தான். ஸோ இது Sabari எப்படி எடுத்துப்பார் அப்படின்றதான் வந்து மெயினாக இருப்பாங்க. Sabari எடுத்துப்பார், எடுத்துக்கிட்டு என்ன சொல்லுவார்னா ஆக்சுவலி வந்து இது சாப்பாடு விஷயம் மாதிரி பண்ண ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, நான் வேறு மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து காம் ஆகிட்டு மற்றவங்களையும் காம் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை எந்த மறக்காம பதிவு பண்ணுங்க. மக்களை மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.